ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி சுவையான கடலப்பருப்பு வடைக்கு தான் பார்க்குறோம். உளுந்து வடை உங்களுக்கு ஏற்கனவே போட்டிருக்கேன். குருவிங்க சவுண்ட் எவ்வளோ கேட்குது பாருங்கள். இது வந்து தெரியாத பிள்ளைங்களுக்கு தான், பிக்னஸ் பிள்ளைங்களுக்கு தான் சொல்கிறேன். எல்லாருக்குமே பெரியவங்களுக்கு தெரியும், எல்லாருக்குமே வீட்டில் எல்லாருக்குமே செய்ய தெரியும். நம்ம செய்யாதவங்களே கிடையாது. தெரியாத பிள்ளைங்க, பேச்சுலர் பசங்க கூட செஞ்சிடலாம். அதனால தான் சரின்ட்டு ஒரு கப்பு எடுத்திருக்கேன். இதை நல்லா கழுவிட்டு ஒரு கிணத்துல ஊற வச்சு, அப்படியே ஊற வச்சு ஃப்ரிட்ஜில் வச்சுருங்க. ஃப்ரிட்ஜில் ஊற வச்சு 1 ஹவர் கழித்து இதை இப்படி எடுத்தால் இப்படி நல்லாயிருக்கும். இதை பாருங்க எவ்வளோ அழகாக ஊறிடுச்சு பாருங்கள். ஊற வச்சு வச்சுருக்கேன். ஏன்னா ஃப்ரிட்ஜில் எதுக்கு வைக்கிறோன்னா நம்ம அரைக்கும் போது சூடாகாது மிக்சி. அதனால நல்லா அப்படியே அழகாக இருக்கும். நம்ம எப்படி அரைக்கிறோமோ அப்படியே இருக்கும். மிக்சி பாலாகாது உங்களுக்கு கூலிங் இருக்கும்போது. இட்லி மாவு கூட கிரைண்டரில் ஃப்ரிட்ஜில் வச்சு தான் அரைப்பேன். அப்புறம் தேவையான பொருட்கள்னா நல்லா முருங்கைக்கீரை துளுராக எடுத்து வச்சுருக்கேன் ஒரு கைப்பிடி. ஏன்னா நல்லா ஸ்ட்ரென்த் இல்லை முருங்கைக்கீரை உங்களுக்கு, அதனால் முருங்கைக்கீரை எடுத்து வச்சுருக்கேன். அப்புறம் சின்ன வெங்காயம் தான் மெயின், எல்லாத்துக்குமே சின்ன வெங்காயம் தான் யூஸ் பண்ணணும்னு சொல்லியிருக்கேன். சின்ன வெங்காயம் ஒரு கைப்பிடி எடுத்து வச்சுருக்கேன். அப்புறமேட்டு இஞ்சி அரைக்கிறதுக்கு பாருங்க, இஞ்சி ஒரு பச்சை மிளகா ஒரு காஞ்ச மிளகா போட்டு அரைப்பேன். இது அவ்வளோ போட்டு அரைக்கிறதுக்கு உங்களுக்கு மிக்சிலேயும் போட்டுடுறேன் பாருங்கள். எல்லாமே டேஸ்ட்டாக இருக்கும். எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். பிடிச்சிருந்தா கண்டிப்பாக சப்ஸ்கிரிப்ஷன் பண்ணுங்கள். இந்த பாருங்கள் எல்லாத்தையும் போட்டுறேன். சோம்பு இவ்வளோண்டு சோம்பு, சும்மா ஒரு ஸ்பூன் சோம்பு இதையும் உள்ளே போட்டுடணும். நான் முருங்கைக்கீரை இருந்தோன்னே இந்த கருவேப்பிலையும் கொத்தமல்லியும் வடைக்குள்ளே போடல, அரைச்சிட போகிறேன். ஏன்னா நமக்கு கண்ணுக்கு தெரியாமல் ஸ்ட்ரென்த்து போயிடும் உள்ளே. அதனால் போட்டு இதெல்லாம் பிள்ளைங்க எடுக்காது. முருங்கைக்கீரைனா அப்படியே சாப்பிட்ரும். ஒரே ஒரு பச்சை மிளகாய் நல்லா இப்படி ரவுண்டாக அரியணும். இந்த பாருங்க அரிஞ்சு காட்டுறேன் பாருங்க. நல்லா மெலிசா அருவாமனையில் தான் எனக்கு நல்லா அரிய வரும். அதனால் இது அரிய வித்தியாசமாக இல்லை. இந்த அருவாமனை ஊர்லேருந்து வந்தது எங்களுக்கு, திருத்துறைப்பூண்டிலேருந்து வந்தது. இந்த பாருங்க இப்படி நல்லா நைஸாக அழகாக அரிஞ்சிடணும். அரிஞ்சிட்டேன்னா இதையும் தூக்கி இப்படி வச்சிடணும் வடைக்கு. இதெல்லாம் வடைக்குள்ளே மாவுக்குள்ளே போகிறதுக்கு. இப்போ இதை ஒரு சும்மா நைஸாக ஓட்டிட்டு அதுக்கப்புறம் இதையும் இதிலே போட்டு அரைச்சிடுவோம். உப்பு தேவைக்கேற்ப போட்டுருங்க நீங்கள். அவ்வளோதான். எல்லாமே சிம்பிளாக இருந்தால் 10 நிமிஷத்தில் வேலை முடியும். ஹெல்த்தியாகவும் இருக்கும். டெய்லி நம்ம கடையிலேயே வாங்க தேவை, வீட்டிலே செய்யலாம். எல்லாமே வீட்டில் இருக்க பொருட்கள் தான், நம்ம வெளியில் போய் வாங்க தேவையில்ல. அதுமாதிரி அஜினோமோட்டோ அது இதுன்னு போடவே மாட்டேன். சோடா மாவு எதுவுமே தொட மாட்டேன். மைதா மாவு தொட மாட்டேன். என்னுடைய சமையல் அதுதான் மெயின். அதனால் கண்டிப்பாக எல்லோரும் எல்லாம் மொத்தமாக பாருங்கள். ஒன்று கூட அப்படியே ஓட்டாதீங்க. ஏன்னா ஒவ்வொரு சின்ன சின்ன டிப்ஸும் உள்ளே சொல்லியிருப்பேன். இந்த இஞ்சி பூண்டு சோம்பெல்லாம் ஒரு சும்மா லைட்டாக திருக்கியிருக்கேன். அதுக்கப்புறம் இந்த கடலை மாவையும் போட்டிருக்கேன், கடலை பருப்பையும் போட்டிருக்கேன். அதுக்கப்புறம் அதுக்கு தேவையான உப்பு உங்களுக்கு சுவைக்கேற்ப. இது எனக்கு என் பொண்ணுக்கு தானே, பேரனுக்கு 3 பேருக்கு தானே, அதனால் கொஞ்சம் உப்பு நல்லாவே போடுறேன். இதை இனிமேல் மிக்சியில் நம்ம ஒரு கொஞ்சம் ஒன்றும் பாதியமாக அரைச்சிக்கணும். இந்த பச்சை மிளகாய் எதுக்கு போடுறேன்னா, இதில் பச்சை மிளகாய் போடும்போது நல்லாயிருக்கும் டேஸ்ட்டுக்கு, நல்லா ஒரு மாதிரி கிறிஸ்பியாக வருது. அதனால தான் ஒருத்தர் சொன்னாங்க, அதை அப்படியே நான் செஞ்சேன். நம்ம மிக்சியில் வந்து ஒரு ஓட்டு தான், ஏன்னா நல்லா வந்து ஃப்ரிட்ஜில் வச்சுருக்கோன்னா நல்லா ஊறிருக்கும். ஒரே ஒரு ஓட்டு தான். சூப்பராக அரைக்கும்.
அவ்வளோதான், போதும். பாப்பம்மா எப்படி அரைச்சிருக்குன்னு இந்த பாருங்க. ஒரு ஓட்டு தான் எவ்வளோ சூப்பராக ஆகிப்போட்டு போதும் வடைக்கு. தண்ணியே ஊற்றலை, இதில் இருக்க தண்ணியே பாருங்கள். இது வடைக்கு அப்படியே போடும்போது உருண்டை பண்ணையும் எவ்வளோ அழகாக வருது பாருங்கள். இந்த மாதிரி வடை போடும்போது உங்களுக்கு காட்டுறது பாருங்க, எவ்வளோ அழகாக வருது பார்த்தீங்களா? சூப்பராக. அவ்வளோதான், நமக்கு வேறு ஒன்றுமே இல்லை. நம்ம இந்த கரெக்டான அளவு ஊற வச்சிங்கன்னா சூப்பராக இருக்குது. இது மாதிரி இறக்கிறோம். இதை எடுத்தா இனிமேல் இதை எடுத்துருவோமா? இனிமேல் இதை எல்லாம் இதில் கொட்டிடுவோம். கொட்டிட்டு உங்களுக்கு என்னென்ன போடணும் அப்படியே காட்டுறேன். என்னென்ன இவ்வளோண்டு உளுந்து செய்கிறாங்கன்னு நினைக்காதீங்க. எங்களுக்கு எவ்வளோ தேவையோ அவ்வளோ செஞ்சு தான் உங்களுக்கு அப்படியே ஒரு வீடியோவாக போட்டுருவோன்னு போடுறேன், வேறு ஒன்றும் இல்லை. நாங்கள் என்ன செய்கிறோமோ அதுதான். புதுசாகவும் செய்யலை, எதுவும் இல்லை. வீட்டில் என்ன செய்யணும் இதெல்லாம் பழையசு. இப்போல்லாம் யார் பீஸா பர்கர்னு தான் செய்கிறாங்க. எங்கள் வீட்டில் கூட சொல்லுவாங்க செய்ப்பான்னு. நான் சொன்னேன், பழசு எல்லாரும் மறக்கிறாங்கப்பா, அதெல்லாம் புதுசு பழசை தான் நம்ம செஞ்சு காட்டணும்னு. பார்க்குறவங்க எவ்வளோ பேர் லைக் பண்ணுவாங்கன்னு. அதை பாருங்க, இவ்வளோ நல்லா ஒரு படி முருங்கைக்கீரை ஹெல்த்து பார்த்தீங்களா உங்களுக்கு. சோம்பு இதில் போட்டுட்டா பச்சை மிளகாய் போட்டுடுறோம். உப்பு நம்ம போட்டு அரைச்சிக்கோம். நல்லா அந்த பொடியாக நறுக்கின வெங்காயத்தை இதில் போட்டுடணும். என் சமையல் எல்லாமே போய் பாருங்கள். பருப்பு வடை கூட இது இப்போ உளுந்து வடை கூட எப்படி அரைக்கணும்லாம் போட்டிருக்காங்க. அதில் அது மாதிரி செஞ்சு சாப்பிடுங்க. இதெல்லாம் ஹஸ்பண்ட் ஒய்ஃப் ரெண்டு பேர் இருக்கவங்களாம் அழகாக இப்படி செஞ்சு சாப்பிட்லாம். ஒரு அரை டம்ளர் அவங்க போட்ட இது ஒரு டம்ளரில் எத்தனை வடை வருதுன்னு மட்டும் நீங்கள் பாருங்கள். அரை டம்ளருக்கே நிறைய வடை வரும். கடையிலே வாங்க தேவை, ஹெல்த்தியாக சாப்பிட்டு நம்ம பாட்டு ஹெல்த்தியாக இருக்கலாம். நமக்கு என்ன எண்ணெயோ கடையில் அதெல்லாம் நம்ம யோசிப்போம். இதை பாருங்க, அவ்வளோதான். இனிமேல் இதை அப்படியே எடுத்து தட்டி போட வேண்டியதான். வடைக்கு மாவு ரெடி. எண்ணெய் ஊற்றிட்டேன் சட்டி வச்சு. கடாய் சூடாயும் எண்ணெயும் சூடாகணும்னா நம்ம வடை போட ஆரம்பிச்சிட வேண்டியதான். நான் இப்போ கொஞ்சம் வடை தான் போட்டு உங்களுக்கு எடுக்க போகிறேன். அப்புறம் பிள்ளை மகா கேட்கும்போது சூடாக சுட்டு கொடுக்கணும் மகளுக்கு பேரனுக்கெல்லாம். சரி, உங்களுக்கு இப்போ சுட்டு காட்டிடுவோம் எப்படின்னு. எல்லாருமே செஞ்சு பாருங்கள். வாலிப பிள்ளைங்க கூட வெளியில் அம்மாங்க போனால் நீங்கள் செய்யலாம் அழகாக வடை. எங்களுக்கு தெரியாத ஆண்டிலாம் சொல்லாதீங்க, எல்லாருமே கற்றுக்கலாம். ஈஸி, எல்லாம் ரொம்ப ஈஸி சமையல். இந்த பாருங்க, நல்லா இப்படி வச்சுட்டு நல்லா இப்படி கொஞ்சம் திக்காக செய்யணும். நல்லா அழகாக சேர்ப்போம். உங்களுக்கு அது செய்ய செய்ய பழகிடும். நாங்களாம் பழகியாச்சு. முதல்ல நாங்களும் இப்படி தான் பயந்தோம், உங்களை மாதிரி தான். இந்த முருங்கீரை எவ்வளோ ஹெல்த்தி தெரியுமா? வீட்டில் மரம் தானே நினச்சோன்னா பறிச்சுக்கிறோம், பறித்து செஞ்சிடறோம். பெரும்பாலும் எல்லாமே எங்கேயா தோட்டத்து காய்கறியோ ஏதோ எது பார்த்தாலுமே வாங்கிடுவேன். கடையில் ரொம்ப அவ்வளோ சீக்கிரத்தில் இல்லாத காய்கறி தான் வாங்குறேன். பெரும்பாலும் எல்லாம் அங்கங்கேருந்து வரும்போது தோட்டத்தில் எல்லா ஊர்லேயும் இருக்கும், பார்த்து வாங்கிடுவேன். இப்படி தான் ஒன்று ஒன்றா போடணும். அழகாக உங்களுக்கு செஞ்சு காட்டுறேன் பாருங்கள். மேரேஜ் ஆன புது பிள்ளைங்கள்லாம் அழகாக செஞ்சு கொடுங்க வீட்டில். அதை செஞ்சு அசத்துங்க உங்கள் மாமியாருக்கு.
இன்னும் ஒன்று போட்டுருவேன். நான் 4 தான். ஏன்னா கொஞ்சம் கொஞ்சம் எண்ணெய் நான் தான் சொல்லியிருக்கேன். அந்த எண்ணெயை மறுபடியும் யூஸ் பண்ணவே மாட்டேன், தூக்கி கீழே தான் ஊற்றுவேன். அது எதுக்கு நம்ம நிறையா ஊற்றி வேஸ்ட் பண்ணுவானே? நம்ம உடம்பு எவ்வளோத்துக்குள்ள ஆரோக்கியமாக வச்சுக்கிறோமோ அவ்வளோ நல்லது. பிடிச்சிருந்தா கண்டிப்பாக எல்லோரும் சப்ஸ்கிரிப்ஷன் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸுங்களுக்கும் சொல்லுங்கள், தெரிஞ்சவங்களுக்கும் சொல்லுங்கள். எல்லாம் இந்த மாதிரி சமையல்லாம் நல்லாயிருக்கு பாருங்கன்னு. அவ்வளோதான். இனிமேல் கொஞ்சம் கொஞ்சமாக வெந்தோன்னா மாற்றி போடுவோம். இனிமேல் மாற்றி போட்டுருவோம் கொஞ்சம். பார்த்தீங்களா, ஒரு அடி கூட இப்படி ஒட்டாது. நம்ம அந்த பக்குவம் தான் எல்லாம். மொறு மொறு மொறுன்னு இருக்கும் பாருங்கள் கடலப்பருப்பு வடை, செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். நானும் உங்களை மாதிரி இப்படியே ஒவ்வொருத்தராக சொல்கிறத பார்த்து அப்படியே கற்றுக்கிட்டது தான். யார் வீட்டுக்கு போனாலும் ஒரு கண்டிப்பாக ஒரு ஏதாவது முக்கியமானது கற்றுட்டு வருவேன். ஒவ்வொரு வீட்லேயும் யார் நமக்கு தெரியாது, எத்தனையோ பேருக்கு தெரியும் அழகாக. அது ஒன்று ஒன்று கற்றுட்டு வருவேன். கற்றுட்டு வந்தால் உங்களுக்கு சொல்கிறது நானும் இதே மாதிரியே. இந்த பாருங்க கலர் எவ்வளோ அழகாக மாறுது. சும்மா ஒரு அரை ஸ்டவ்வில் தான் வச்சுருப்பேன், ஒரு கால் ஸ்டவ். நல்லா மீடியம் மீடியம் மெதுவாக தான் எரியணும். எரிஞ்சு உள்ளே வேகணும்ல நல்லா உங்களுக்கு வேகும்போது உள்ளே மாவுலாம் அழகாக வெந்துடும். பருப்புலாம் நல்லா கலர் ப்ரௌனிஷாக வரட்டும். வரும்போது எடுத்துருவோம் அழகாக. செம்ம டேஸ்ட்டாக இருக்கும் இது. இந்த பாருங்க நல்லா கலராக மாறிடுச்சு. இனிமேல் எடுத்துருவோம். எண்ணெயே குடிக்காது பாருங்கள், உங்கள் எதிர்க்கே தான் எடுக்கிறேன். இந்த தண்ணி இல்லைன்னா அழகாக நம்ம அழகாக எடுத்துடலாம். எண்ணெய் ஒரு சொட்டு இருக்காது. ஸ்டவ் ஆஃப் பண்ணிகிட்டே எடுத்துருவோம். வடை டேஸ்ட்டும் அப்படி இருக்கும் பாருங்கள். ஈவினிங் கூட நீங்கள் செஞ்சு கொடுக்கலாம் யாருக்கு பிள்ளைங்களுக்கு, ஸ்கூல்லேருந்து வர பிள்ளைங்களுக்கு பாருங்கள். வடை சூப்பராக ரெடி ஆகிடுச்சா? கடலப்பருப்பு வடை எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள் எல்லோரும். சுவையான கடலப்பருப்பு வடை ரெடி ஆகிடுச்சு பாருங்கள். 10 நிமிஷம் தான், ஊறுறதுக்கு மட்டும் தான் டைம். இதை பாருங்கள் எவ்வளோ சூப்பராக இருக்கும், பொறு பொருன்னு இருக்குது. இதை பாருங்கள் சவுண்டு கேட்குதா? வடை டேஸ்ட் பார்க்குறேன். இப்போ சூப்பராக இருக்குங்க, மொறு மொறுன்னு. இதேமாதிரி நீங்கள் எல்லோரும் கண்டிப்பாக செஞ்சு பாருங்கள். ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குது, ஹெல்த்தியாக. உங்களுக்கு காலையில் வாங்கவே தேவையில்லை. நீங்கள் வீட்டில் செஞ்சு எப்படி இருந்ததுன்னு சொல்லுங்கள். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், பாய். அடுத்த வீடியோவில் பார்ப்போம். ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி கடலப்பருப்பு வடை செஞ்சுருக்கேன். அந்த வடை அவ்வளோ கிறிஸ்பியாக அவ்வளோ நல்லா இருந்துச்சு. ஒன்றுமே இல்லை, சும்மா நான் 3 கடலப்பருப்பை ஊற வச்சு செஞ்சது அந்த பாருங்க, பிச்சு காட்டுறேன் பாருங்க. அவ்வளோ ஒரு சாப்பிட்டு நல்லா மொறுமொறுப்பு சாப்பிட்டு காட்டுறேன் பாருங்க. நல்லா செம்மையாக மொறு மொறுன்னு கிறிஸ்பியாக இருந்துச்சு. அதனால் சரி உங்களுக்கு இதை கண்டிப்பாக காட்டினா மீதி மாவு எடுத்து வச்சுருக்கேன்.
சும்மா ஒரு 5 வடை தான் சுட்டிருக்கேன். மீதி வடை வந்து பிள்ளைங்களுக்கு கேட்கும்போது சூடாக சுட்டு கொடுக்கலாம், அப்படியே எடுத்து வச்சுருக்கேன். உங்களுக்கு வீடியோ போடுறதுக்காக மடை மடங்கு சுட்டுட்டேன். சுட்டு காட்டி டேஸ்ட்டையும் காட்டணும்ல. அவ்வளோ ஒரு டேஸ்ட்டு வடை. அவ்வளோங்க, நான் சாப்பிட்றேன். இதோடைய செய்முறை வந்து கீழே லிங்க்கில் போடுறேன், கண்டிப்பாக போய் பாருங்கள். எல்லாத்துக்கும் பிடிச்சதா கண்டிப்பாக லைக் பண்ணுங்கள். இதேமாரி உங்களுக்கு பயனுள்ள வீடியோக்கள் கண்டிப்பாக வந்துக்கிட்டே இருக்கும். அதனால் மிஸ் பண்ணவே மிஸ் பண்ணாதீங்க. என்னுடைய சமையலை கண்டிப்பாக பாருங்கள். ஆதரவு கண்டிப்பாக உங்களுடைய ஆதரவு வேணும் எனக்கு. Okay, bye friends.